கோயிலில் பின்னமாக, அதாவது சிதிலமடைந்த உருவம் கொண்ட தெய்வ சிலையை வணங்கலாமா? தெய்வ சிலையின் உருவத்தை மூன்று வகையாக பிரித்து பார்க்க வேண்டும். அவை அங்கம், உபாங்கம், பிரத்யங்கம். கை கால் விரல்கள், ஆயுதங்கள், கிரீடம் ஆகியவை பிரத்யங்கம். இவற்றில் பின்னம் இருந்தால், அதாவது சிதிலமடைந்திருந்தால் தோஷமில்லை. தொடர்ந்து வழிபாடு செய்து கும்பாபிஷேகத்தின் போது சரி செய்து கொள்ளலாம். கை கால்கள், தலை முதலியன உபாங்கம். இவற்றில் பின்னம், அதாவது சிதிலம் ஏற்பட்டால் உடனே சரி செய்து பிராயசித்த கும்பாபிஷேகம் செய்த பிறகே வழிபட வேண்டும். முகம், கழுத்து, மார்பு, இடுப்பு, தொடை முதலியன முக்கிய அங்கங்கள். இவற்றில் சரி செய்ய முடியாத பின்னம், அதாவது சிதிலமடைந்த இடம் இருந்தால் வேறு விக்கிரகம்தான் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இந்த விதிகள் பொதுவானவை. சுயம்புவாக தோன்றிய தெய்வ சிலைகளுக்கு இது பொருந்தாது. எவ்வளவு பின்னம் ஏற்பட்டாலும் ஏதாவது ஒரு வழியில் சரி செய்து வழிபாட்டை செய்ய வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.